தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மீனராசி மீனராசி தை மாத பலனை பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு நட்பு வீட்டில் இருக்கார். இந்த நேரங்களில் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். மனைவியினுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுங்க, ரொம்ப நல்லது. பொருள் பணம் வந்து சேரும். இருந்தாலும் வந்து கொடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில் பேசுங்க. ஆனால் உங்களுக்கு நல்லா மரியாதை கிடைக்கும். ஏன்னா ரெண்டு குரு ரெண்டில் குரு இருக்கார் இல்லையா? அதனால் குழந்தைகளுக்கு படிப்பு, திருமணம், தொழில் இதில் வந்து செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். தொழில் பலு கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் பலு அதிகமாக இருக்கும். அதில் கொஞ்சம் தொழிலில் கவனம் கண்டிப்பாக தேவை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அதாவது உங்களுக்கு வந்து ஏழசனி ஆர்வம் இல்லையா? ஏழசனி ஆர்வம் இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் விடுத்துருங்க. வெகு தூர பயணங்கள் வேண்டாம் இல்லையா? வெகு தூர பயணங்கள் அவசியமாக இருந்தால் அவசியமாக இருந்தால் போங்க, பொழுதுபோக்காக போகாதீங்க. தொழில் ரீதியாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக போகணும் அப்படின்னா நீங்கள் வெளித்தூர பயணம் போகலாம். ஆனால் சில என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, பொழுதுபோக்காக வெகு வெகு தூர பயணங்கள் வேண்டாம். ராசியில் வந்து ராகு இருக்கார். அதனால் கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதிக அலை அலையல் அலைச்சல் அதிகமாக இருக்கும், ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சலில் கேர்ஃபுல்லாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற வீடு குருவுடைய வீடு. இன்னும் அந்தளவுக்கு ரா எந்த அலைச்சல் இருந்தாலும் அதில் ஆதாயம் இருக்கும், கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும். ஏன்னா கு ராகு வந்து சுப கிரகமான குரு வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. மாணவர்களுக்கு அடிக்கடி மறதி ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யணும், கவனமாக படிங்க, பலமுறை படிங்க, பலமுறை எழுதி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு மனசை மனசை வந்து ஒருமுகப்படுத்தி படுத்துக் கொள்வதற்காக பயிற்சி எடுங்க, தியானம் செய்யுங்க, நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல் பணியில் உள்ளவர்கள் ரொம்ப கவனத்தமாக கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகள் சொல்கிறத கேளுங்க. அவங்ககிட்ட விதண்டாவாதம் வாக்குவாதம் வேண்டாம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பத்தாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி சொல்ல சிறப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பத்தாம் தேதி, ஏழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பாக இருக்குது. பத்து, ஏழு, பத்தொம்போது, இருபத்தி எட்டு யாருக்கு அப்படின்னா உத்திரட்டாதி. ரேவதியில் பிறந்தவங்களுக்கு, ரேவதியில் பிறந்த நண்பர்களுக்கு பத்து, பதினெட்டு, இருபத்தஞ்சி. தை மாதம் பத்தாம் தேதி, தை மாதம் பதினெட்டாம் தேதி, தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மூணு நாட்கள் சிறப்பாக இருக்குது. இந்த சுப நாட்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா, இந்த சந்திராஷ்டமம் என்பது வந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு, எப்போது பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு முதல் தை மாதம் இருபதாம் தேதி இரவு ஒன்று மூணு வரை, ஒன்று மூணு வரை சந்திராஷ்டமம் இருக்குது. தை வந்து பதினெட்டு முதல் தை இருபது இரவு ஒன்று மூன்று வரை உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. ஆகவே மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி, அதாவது ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகுது. இந்த ஏழரை சனி ஆரம்பமாவதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இன்னொன்று, நீங்கள் விரயங்கள் அதிகமாக செய்யாதீங்க. விரயங்களை தவிர்த்து சேமிக்க பழகுங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த தை மாதத்தில் நீங்கள் செய்கிற செயல்கள் மிக சிறப்பாக வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.